கும்பமிகு மதயானை பாகனுடும் குலைந்து மீழ கொம்பதனை பறித்தெறிந்த கூத்தன் அமர்ந்து உறையுமிடம் வம்பவிழும் செம்பகத்தின் மணங்கமழும் நாங்கை தன்னுள் செம்பொன் மதில் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. கும்பமிகு குவலயாபீடத்தை சொல்றார், குவலயாபீட யானத்தை அழகு சொல்றார். கும்பமிகு மத யானை, அது மதத்தோட வேற இருக்கு. கும்பமிகுன்னா குவலயாபீடம், அந்த ராஜர்களால் அரசர்களால் மதிப்புக்குரிய அந்த யானை குவலயாபீடம். கும்பமிகு மத யானை பாகனொடும் குலைந்து வீழ, உள்ள அர்த்தம் புரியுது. கும்பமிகு மத யானை பாகனொடும் குலைந்து வீழ கொம்பதனை பறித்தெறிந்த, அது நம்ம மறுப்பூசித்தான்லாம் படிச்சிருக்கோம். அந்த கொம்பை பிரித்தான் சுவாமி. அப்படிப்பட்ட கூத்தன் அமர்ந்து உறையுமிடம், கூத்தன்கிற வார்த்தையை போட்டுக்காருங்க. கூத்தன் அமர்ந்து உறையுமிடம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. வம்பவிழும் செம்பகத்தின், வம்புன்னா வாசனை வீசுகின்ற செம்பகம், வம்பவிழும் செம்பகத்தின் மணங்கமழும் நாங்கை தன்னுள், செம்பக மலர்கள் வாசனை வீசுகின்ற நாங்கூர் கஷேத்திரத்தில் செம்பொன் மதில் பொழில் புடைசூழ், நல்ல தங்கத்தால் செய்யப்பட்ட மதிலாம். அவர் கற்பனை அவ்வளோ ஆசை, திருமங்கை ஆழ்வாருக்கு ஆசை, மதில்லாம் கூட தங்கத்தில் ஆயிருக்கு அப்படின்னு. செம்பொன் மதில் பொழில் புடைசூழ், வெறும் மதில் மாத்திரம் இல்லை, அழகான பொழில்கள்லாம் புடைனா நான்கு பக்கங்களும் சூழ்ந்திருக்கிற திருத்தேவனார் தொகையே. சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். கும்பமிகு மத யானை பாகனுடும் குலைந்து வீழ கொம்பதனை பறித்தெறிந்த கூத்தன் அமர்ந்து உறையுமிடம் பம்பவிழும் செம்பகத்தேன் மணங்கமழும் நாங்கை தன்னுள் செம்பொன் மதில் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையுமிடம் சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகை மேல் கூறார்ந்த வேல் கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார் ஏறார்ந்த வைகுந்தத்து இமயவரோடு இருப்பாரே. நான் அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? ஒன்றும் இல்லை. காரார்ந்த திருமேனி, பெருமாள் மேகத்தை போன்ற திருமேனியுடைய கண்ணன் அமர்ந்து உறையுமிடம் அவன் இருக்கிற சீரார்ந்த பொழில், சீரார்ந்த பொழில் நாங்கை, பொழில் நாங்கை கூட திருநாங்கூரோட அந்த கஷேத்திரத்தை லிங்க் பண்றதுக்கோசம் சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகை மேல் கூறார்ந்த வேற்கலியன். இப்போ கையில வேல் வச்சுட்டு இருப்பார் அவர், அது கூர்மையாக இருக்கிறது.
கூறார்ந்த வேற்கலியன் திருமங்கையாழ்வார் கூறுதமிழ் பத்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களையும் வல்லவர்கள் ஏறார்ந்த வைகுந்தத்து அழகான வைகுந்தத்தில் இமையவரோடு இருப்பாரே அப்படின்றார். வைகுந்தத்துக்கு போக சொல்றார் நம்மளை இந்த பாசுரத்தில். சாதாரணமாக திருமங்கையாழ்வார் இந்த பூமியிலையும் நல்லா இருப்பாள், அங்கேயும் நல்லா இருப்பாள். இந்த பூமியில நம்ம நல்லா இருக்கிறது முக்கியம் சுவாமி, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியாது. அதனால் இந்த ஊரைத்தான் அதிகமாக சொல்வார். இந்த பர்டிகுலர் பதிகத்தில் மாத்திரம் ஏறார்ந்த வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே அப்படின்றார். சேர்ந்து படிக்கலாமா? காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையுமிடம் சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகை மேல் கூறார்ந்த வேற்கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார் ஏறார்ந்த வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே.